அதான் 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 ஒரு என்ட்ரன்ஸு. ஓகே. ஆமாம், ஒரு வழியாக நம்ம வந்து மைசூர் பேலஸ் என்ட்ரன்ஸ்க்கு வந்துட்டோம்.
நல்ல வேளை நீ டைம் பார்த்த இல்லைன்னா
ஆமாம், ஆக்சுவலாக 7 o'clock வரலான்னு பார்த்தோம். நல்லா லைட் ஷோலாம் பார்க்குறதுக்கு. கடைசியில் பார்த்தா 5:30 வரைக்கும் தான் டைம் போட்டிருந்ததுனால ஒரு 4 மணி ஆகுது, 4:15 ஆகுது. ஸோ நம்ம பார்த்துட்டு 5:30க்கு வெளியில் வர்றது கரெக்டாக இருக்கும். என்ன
மறுபடியும் லைட்டு
சொல்லுங்க. ஆ, லைட் ஷோ அங்கே எல்லாமே அங்கே போட்டிருக்காங்க பாரு, டிஸ்பிளேல போட்டிருக்காங்க. லைட் ஷோக்கும் வரோம் மெயினாக.
எடுத்தாதான் இருக்கு.
ஓகே, என்ட்ரி டிக்கெட்டை தாண்டி ஆளுக்கு 100 ரூபா டிக்கெட் போட்டுட்டு நம்ம வந்து இப்போ வந்து மைசூர் பேலஸ் உள்ளே வந்தாச்சுங்க. ஸோ பாருங்கள், இதுதான் மைசூர் பேலஸோட ஃபுல் வியூ. எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குன்னு பாருங்கள். ஸோ இது வந்து ரொம்பவே பெரிய பிளேஸுங்க. இதை கவர் பண்ணுறதுக்கே கிட்டத்தட்ட 2-3 ஹவர்ஸ் ஆகும் போல். ஸோ பொறுமையாக கவர் பண்ணோன்னா it will take 2-3 hours definitely. So இப்போ வந்து லீவ் டேஸ் அப்படிங்கிறனால பார்த்தீங்கன்னா பயங்கரமான கூட்டமாக இருக்குங்க. ஸோ ஒரு ஆளுக்கு 100 ரூபா, இவ்வளோ பேர் உள்ளே வராங்கன்னா இதுவே பெரிய ரெவன்யூ தான் அந்த பேலஸ்க்கு. பட் ஸ்டில் என்னென்னா நல்லா மெயின்டைன் பண்ணுறாங்க. எங்கேயுமே இந்த பாருங்கள் பார்க்கு, அதே மாதிரி எங்கேயுமே வந்து பார்த்திங்கன்னா குப்பையோ எதுவுமே இல்லாமல் நல்லாவே மெயின்டைன் பண்ணுறாங்க. அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட் ஆக்சுவலாக. இங்கே பாருங்கள், ஆக்சுவலாக இது வந்து நான் ஏதோ டிக்கெட் கவுண்டர்னு நினச்சோங்க. பார்க்கும்போது நம்ம கொண்டு வந்த சப்பல் ஷூவஸை வந்து கொண்டு போய் கொடுக்குறதுக்கே இவ்வளோ கூட்டமாக இருக்குங்க.
ம்,
ஸோ அடித்து பிடிச்சி நம்ம வந்து ஒரு பேக் வாங்கி அதுக்குள்ளே சப்பல்ஸ் எல்லாத்தையும் போட்டுட்டு அதுக்கப்புறம் அவங்ககிட்ட கொடுத்துட்டு வர்றதுக்கே இவ்வளோ போராட்டமாக இருந்து அந்த அளவுக்கு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அவ்வளோ க்ரௌடு.
சப்பல் கொடுக்குறதுக்கு இவ்வளோ கூட்டம். அப்பா, சோறு கொடுக்குறாங்க தான் நம்ம ஊரில் கூட்டமாக இருக்கும். இங்கே சப்பல் கொடுக்குறதுக்கு இவ்வளோ கூட்டமாக இருக்குது.
ஏன்னா வந்து ஒரு லாங் வீக்கெண்டில் வந்து நம்ம வந்து இந்த ட்ரிப்பை பிளான் பண்ணதுனால ஸோ எல்லா பிளேஸ்லையுமே ஆல்மோஸ்ட் கொஞ்சம் க்ரௌடு தாங்க.
ஆமாம், பேலஸில் உட்கார வந்துட்டான் இவ்வளோ அப்படின்னு. பேலஸ் என்ட்ரி தான்.
ஓகே கைஸ், ஒரு வழியாக நம்ம வந்து இந்த பேலஸ் உள்ளே வந்து வர ஆரம்பிச்சிட்டோம்.
எல்லாம் ஒயிட் கல் கல் தான், நம்ம ஊர் மாதிரி கருங்கல் தான், பட் ஒயிட்டாக இருக்குது கொஞ்சம்.
ஸோ ரொம்ப நாளைக்கு அப்புறமா இந்த பேலஸ் வந்து நான் வந்து இப்போ பார்க்குறேன். ஏன்னா ஸ்கூல் டேஸில் பார்த்தீங்கன்னா மைசூர் ட்ரிப் வரும்போது இந்த பேலஸை நாங்கள் பார்த்துருக்கோம். ஸோ அதுக்கப்புறமா ரொம்ப வருஷத்துக்கு அப்புறமா இப்போ தான் இந்த பேலஸ் நம்ம பார்க்குறோம். இப்போ தான் ஆக்சுவலாக இதோட பியூட்டியை வந்து நம்மளால் பார்க்க முடியுதுங்க. பாருங்கள் எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குன்னு பாருங்கள். ஸோ உள்ள ஒவ்வொரு தூண்களுமே அவ்வளோ டெக்கரேஷன் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இது வந்து மிகப்பெரிய பிளேஸுங்க. இந்த பேலஸ் வந்து ரொம்பவே பெரிய பிளேஸாக இருக்குது. ஸோ ஒவ்வொரு ஏரியாவாக நம்ம வந்து எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. ஏன்னா அந்தளவுக்கு நமக்கும் அந்தந்த ஒவ்வொரு பிளேஸும் என்ன பர்பஸுங்கிறதே தெரியல, அந்தளவுக்கு இருக்குது. ஸோ இங்கே பாருங்கள், ரெண்டு யானை வந்து இந்த மாதிரி வச்சுருக்காங்க. இது ஆக்சுவலாக ஒரு ரியல் யானையை வச்ச மாதிரி இருக்குங்க. இது ஆக்சுவலாக சிலை மாதிரி தான் இருக்குது. பட் ஸ்டில் பார்த்தீங்கன்னா அது உண்மையிலேயே அந்த யானையோட தலை பார்த்தீங்கன்னா ரியலாக இருந்த மாதிரி இருக்குங்க.
இங்கே சுத்த விடுவாங்க சார்.
கைஸ், இது பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு வளாகம் மாதிரி இருக்குங்க. ஸோ ஆக்சுவலாக இங்கே வந்து ஏதாச்சும் அந்த போர் பயிற்சி இல்லாட்டி ஒரு பெரிய லெவலில் டான்ஸ் ப்ரோக்ராம், ஸோ அந்த மாதிரி ஈவெண்ட்ஸ் வந்து நடத்துறதுக்கான பிளேஸ் மாதிரி தெரியுது.
மைதானம் மாதிரி கலை நிகழ்ச்சி போட்டு.
இது வந்து ஒரு சின்ன கிரவுண்டு மாதிரி தெரியுது பார்க்க போனால். ஸோ அங்கே மோஸ்ட்லி ஏதாச்சும் விளையாட்டு இல்லாட்டி அவங்க அந்த போர் பயிற்சி, வாள் பயிற்சி அந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் அவங்க பண்ணுவாங்களா இருக்கும். ஓகே, இப்போ தான் நம்ம வந்து மெயின் பிளேஸ்க்கு வந்து நம்ம வந்திருக்கோங்க. ஸோ இதுதான் வந்து ஒரு சென்டர் ஆஃப் the place அப்படின்னு சொல்லலாம். ஆக்சுவலாக இங்கே வந்து ஏதோ மந்திரி சபை இருக்கிற மாதிரி தெரியுதுங்க. பார்த்தீங்கன்னா இந்த பிளேஸ் அந்தளவுக்கு டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்தளவுக்கு நுணுக்கத்தோடு அந்த இடத்த வந்து அவங்க வந்து கட்டியிருக்காங்க. ஸோ இதை பார்க்கும்போதே தெரியுது, இது வந்து அமைச்சர்கள்லாம் உட்காந்து மன்னர் வந்து சென்டரில் இருக்கிற மாதிரியோ இல்லாட்டி ஒரு சைடில் வந்து இருக்கிற மாதிரியோ ஒரு அமைப்பான ஒரு பிளேஸாக தான் இருக்குது. ஸோ அந்தளவுக்கு டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க. இப்போ தூண்கள்லாம் ஒவ்வொன்றும் அவ்வளோ அழகாக இருக்குங்க. ஸோ ரொம்பவே கலை நுணுக்கத்தோடு ரொம்பவே டைம் எடுத்து இந்த வேலைப்பாடுகள்லாம் பண்ணியிருப்பாங்க போல். ஸோ ரொம்பவே அழகாக இருக்குது. ஸோ எல்லாருக்குமே தெரியும் ஆக்சுவலாக மைசூர் பேலஸ் வந்து ரொம்பவே பிரம்மாண்டமாக இருக்கும், எல்லாருமே பார்த்துருப்பீங்க. ஸோ இருந்தாலும் நம்ம வந்து இந்த இடத்துக்கு ட்ரிப்பு வந்துட்டோம். அதனால் கண்டிப்பாக இந்த மைசூர் பேலஸை நம்மளும் பார்க்கணும். ஸோ நம்ம வீடியோவில் நம்ம சேனலில் வந்து இந்த வீடியோ வந்து போடணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம வந்து பண்ணிகிட்ருக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ கூட்டம் உள்ளே இருக்குது பாருங்கள் இந்த பேலஸில் பார்க்குறதுக்கு. So students, college students, school students, அதே மாதிரி இந்த லீவுக்காக வந்தவங்க, நீட்டு எல்லாருமே இந்த பேலஸில் வந்து பார்க்குறாங்க. ஸோ ஏன்னா அந்தளவுக்கு அந்த பேலஸ் வந்து ரொம்பவே அழகாக இருக்குது. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து 100 ருபீஸ் டிக்கெட்டை வாங்கிட்டு இந்த அற்புதமான அந்த மைசூர் பேலஸை வந்து பார்க்குறதுக்காக மக்கள் எல்லாருமே வந்திருக்காங்க. ஸோ பாருங்கள், இதெல்லாம் ஒன்று ஒன்றும் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அந்தளவுக்கு ரசித்து டைம் எடுத்து பல நாட்களாக அந்த பேலஸை வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருப்பாங்க போல். ஸோ உண்மையிலே நல்லாவே இருக்குது பார்க்குறதுக்கு. உண்மையிலே ஒருத்தான பிளேஸ் தான் வந்து பார்க்குறதுக்கு ஆக்சுவலாக. ஸோ என்னென்னா நம்ம வந்து வந்த டைம் வந்து ஒரு லாங் வீக்கெண்ட் மாதிரி ஒரு 4 டேஸ் லீவு கண்டினியூஸாக இருந்ததுனால பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து பார்க்குறதுக்கு வந்திருக்காங்க. ரொம்பவே கூட்டமாக இருக்குது இந்த பேலஸ் உள்ள. ஸோ அதுதான் மெயின் ப்ராப்ளம். இல்லாட்டி நம்ம வந்து பொறுமையாக எல்லா இடத்தையும் நம்ம அழகாக பார்த்துருக்கலாம். ரொம்ப ரஷ்ஷுங்கிறனால நம்மளும் வேகம் வேகமாக அவங்க வந்து அனுப்பி விட்றாங்க. ஸோ சீக்கிரமாக நம்ம வந்து பார்த்துட்டு போகிற மாதிரி இருக்குது. பார்க்கும்போது சுற்றி வரும்போது பார்த்திங்கன்னா நிறைய இடத்துல இதே டைப்லேயே பார்த்திங்கன்னா ஹால் மாதிரியே நிறைய பிளேசஸ் இருக்குங்க. ஸோ இதெல்லாம் என்ன பர்பஸ்க்காக அவங்க வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறது இன்னும் கிளியராக தெரியல. ஏன்னா ஒரு வந்து ஹால் செட்டப்பில் இருக்குது, நிறைய பிளேசஸில் வந்து ஹால் செட்டப் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து மீட்டிங் போடுற இடமா, இல்லாட்டி ஏதாச்சும் ஈவெண்ட்ஸ் நடக்கக்கூடிய இடமா, ஸோ இல்லை சும்மா பேருக்காக ஏதோ கட்டணும் அப்படின்னு சொல்லி கட்டி போட்டிருப்பாங்களான்னு தெரியல. பாருங்கள் எவ்வளோ பெரிய இடம் பாருங்கள் இது வந்து. ஸோ அத்தனை தூணும் அதிகமாக இருக்குது. இதில் வந்து பெரிய ப்ரோக்ராமும் பண்ண முடியாது, ஏன்னா நிறைய தூண்கள் இருக்குது. அதனால் ஏதாச்சும் நிகழ்ச்சிகளும் நடத்த முடியாது. அதே மாதிரி உட்காந்து அரசவை மாதிரி பண்ணவும் முடியாது. அந்த மாதிரி நிறைய தூண்கள் இருக்குது. பட் என்ன பர்பஸ்க்காக இந்த மாதிரி பண்ணியிருக்காங்கங்கிறது தெரில. ஏதாச்சும் கைடை வச்சு இதெல்லாம் நம்ம வந்து எக்ஸ்பிளைன் பண்ண சொன்னாங்கன்னா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மற்றபடி நமக்கு வந்து ஒவ்வொரு பிளேஸும் என்ன பர்பஸ் அப்படிங்கிறது வந்து கிளியராக தெரியலங்க.
அதே மாதிரி எந்த ஒரு இடத்துலையுமே வந்து இவங்க ஒரு வழிகாட்டி மாதிரி எதுவுமே கொடுக்கல ஆக்சுவலாக. ஸோ இந்த இடம் வந்து இந்த பர்பஸ்க்காக இருக்குது, இது வந்து இந்த பர்பஸ்க்காக இந்த இடத்த வந்து கட்டியிருப்பாங்க, ஸோ இதில் வந்து இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் நடக்கும். ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து ஒரு போர்டு மாதிரி ஒரு இன்ஃபர்மேஷன் சென்டர் மாதிரி ஒரு இது இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி மண்டபம் டைப்பில் தான் பார்த்திங்கன்னா நிறைய இருக்குங்க. இந்த மாதிரி நிறைய தூண் வச்சு அந்த தூண்கள் வந்து ஒவ்வொரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கே ஒழிய மற்றபடி நிறைய இடத்துல பார்த்திங்கன்னா அந்த மாதிரி ஒவ்வொரு சைஸ்லேயும் தூணை வச்சு இவங்க வந்து இந்த மாதிரி மண்டபம் மாதிரி பண்ணியிருக்காங்க. ஸோ சொன்ன மாதிரி ஆக்சுவல் பர்பஸ் என்னங்கிறது தெரியல. ஒருவேளை இப்போ இதை பார்க்கும்போது ஆப்போசிட்டில் வந்து மன்னர் இருக்கிற மாதிரியும், இப்போ சைடில் வந்து இந்த மாதிரி அமைச்சர்கள் உட்காந்துட்டு ஏதாச்சும் மீட்டிங் நடக்கிற சென்டரா இல்லை அப்படின்றத விஷயங்கள் வந்து ஒன்றும் தெரியல ஆக்சுவலாக. ஸோ அதுக்கு தான் ஒரு போர்டு மாதிரி ஏதாச்சும் போட்டிருந்தாங்கன்னா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஓகே, ஸோ ஒரு வழியாக நம்ம வந்து ஃபுல்லாக அரண்மனை சுற்றி பார்த்தாச்சு. கிட்டத்தட்ட ரொம்பவே டைம் எடுத்துங்க. ஸோ எல்லா விஷயத்தையும் ஃபுல்லாக பார்க்க போடணுன்னா கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேலே நம்ம வந்து வீடியோ போடுற மாதிரி இருக்கும். ஸோ ஓரளவுக்கு ஷார்ட்டாக வந்து நம்ம அந்த வீடியோ வந்து போடுறோம். ஸோ பாருங்கள் எவ்வளோ கூட்டம் இருக்குது பாருங்கள். ஸ்கூல் பசங்க, காலேஜ் பசங்கன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட பயங்கரமான கூட்டம். ஸோ ஒரு வழியாக நம்மளும் வந்து கொடுத்த சப்பல் ஷூஸை வந்து வாங்கிட்டு ஸோ அப்படியே வந்து அந்த பேலஸோட முன் பகுதின்னு சொல்லலாங்க. இதை வந்து முன்புறத்துக்கு வந்து நம்ம வந்திருக்கோம். ஸோ இதுவுமே எவ்வளோ பெரிய ஓப்பன் ஸ்பேஸ் பாருங்கள். இதுலேயுமே வந்து பெரிய ஓப்பன் ஸ்பேஸு. ஸோ இதுதான் ஆக்சுவல் வந்து பேலஸோட முன் தோற்றம். பேலஸோட என்ட்ரன்ஸே வந்து ஆக்சுவலாக இதுக்கு ஆப்போசிட்டில் தான் இருக்குது. பட் நம்ம வந்து வந்தது எல்லாமே சைடு வழியாக வந்திருக்கோம். ஸோ ஒரு வழியாக அந்த பேலஸை ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு அப்படியே நம்ம வந்து வெளியில் வந்தாச்சுங்க. ஸோ இதோட அந்த நம்ம வீடியோவை முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வேறு பிளேஸில் மீட் பண்ணலாம் friends.